அட வெக்கங்கட்டவங்களா, இதுக்கு ஏன்டா வெள்ளையும் சொல்லை மாலையனும்? நேற்று கிச்சன் டீம் அதை திருடி வச்சு சாப்பிட்றாங்களா, அப்படி பண்ணுறாங்களா, இப்படி பண்ணுறாங்களா, நான் போய் அழுதேன், நான் போய் அழுதேன் அப்படின்னு ஒருத்தர் வந்து ஒரு சீன் போட்டிருந்தாரு. ஏண்டா உன்னோட இதுக்கு மட்டும் இப்படி டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு இன்னொரு அம்மா சீன் போட்டாங்களே. இது ஒரு மேட்டரே கிடையாது, நாங்கள் அப்படி வச்சு தின்னல, எனக்கு ஃபீல் ஆகுது, அப்படி பண்ணுது இப்படி பண்ணுது, கிச்சன் டீம் திருடி வச்சு சாப்பிட்றாங்கன்னு சொல்கிறாங்க, அப்படி அப்படியான்னு வந்து ஓவரா ரீல் சுத்தினியே. டமுக்கு டப்பா, ஏ டப்பா அருண், என்ன திருட்டு மில்க்குக்கு ஜாக்லினுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க போல, திருடி குடிக்கிறதுக்கு. ரேஷனில் இருக்கக்கூடிய பொருளை அப்படி குடிக்கக்கூடாதுன்னு தெரியாதா உங்களுக்கு? அது சென்ஸ் இல்லையா? சென்ஸ் இல்லையா? அவங்களுக்கு பரவாயில்ல, அவங்களுக்கு அதுக்கான ப்ரிவிலேஜ் இல்லை, அதை கற்றுக்கிறதுக்கான ப்ரிவிலேஜ் ஜாக்லினுக்கு இல்லை. உங்களுக்கு அதுக்கான ப்ரிவிலேஜ் இருந்துச்சுல, நீங்கள் கற்றுக்கலாம்ல. இல்லை சார், இதெல்லாம் கேள்வி கேட்பாங்கன்னு நினைக்கிறேன் வீக்கெண்டில் அப்படின்னு சிரிச்சுட்டு போயிடுவாங்க. Jacquline பண்ணால் எல்லாம் அப்படின்னு சிரிக்கணும், மற்றவன் பண்ணால் மஞ்சரி கேட்டால் அப்படின்னு கடிச்சு வச்சிருவாங்க எல்லாம். அதான் நடக்கும். ஏமா இதெல்லாம் இது திருட்டு பிரியாணி சாப்பிட்றீங்க, வச்சு சாப்பிட்றீங்க, அது அவங்களுடைய ரேஷன்லேருந்து, ஆண்கள் அணியோட ரேஷன்ல இருந்தெல்லாம் எடுத்து சாப்பிட்டீங்க, மறுநாள் அவங்க சாப்பிடாம இருந்தாங்க, இப்படி திருட்டு பாலெல்லாம் இது பண்ணி குடிக்கிறீங்க, அந்த மாதிரி வந்து நீ கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? டுடே கேள்வி இருக்கும்னு நினைக்கிறீங்களா? போவியா கக்குசு போகிறவன்ட்டு வந்து கலவரம் பண்ணிக்கிட்டு அப்படின்னு டயலாக் வேணால் அடிப்பார். ஆமாம் தானே? முடிச்சு தொலைங்கடான்ற மாதிரி இருக்குது இந்த வீக்கெண்ட் எபிசோட. தயவு செய்து முடிச்சு தொலைங்கடா. அது எதுக்கு வருது, ஏன் வருது, ஒரு வெங்காயமும் புரிய மாட்டேங்குது நமக்கு. வார வாரம் வந்து அவங்களுக்கு என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. டாக் பேக்கில் கேட்டு பேசுகிறாரா இல்லை எங்கே பேசுகிறாரு ஒன்றும் புரிய மாட்டேங்குது நமக்கு. ஒரு டோஸ்ட்டுக்காக, ஒரு டோஸ்ட் பண்ணி கொடுங்கன்னு சொன்னதுக்காக என்ன பேச்சு பேசுனீங்க Jacquline? வெக்கமாக இல்லை? வெக்கமாக இல்லை? திருடி வச்சு சாப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னீங்களா, அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொன்னீங்களே அருண், சுத்தமாக வெக்கமாக இல்லை? உங்களுக்கு ஒரு விஷயம், நீங்கள் ஒரு விஷயம் பண்ணும்போது மட்டும் அது நியாயம், மற்றவன் பண்ணால் அது அநியாயம். இப்படி ஒரு கேவலமான ஆட்டத்தை இது வரைக்கும் யாரும் பார்த்துருக்க முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். டபுக்கு டப்பா டபுக்கு டப்பா டபுக்கு டப்பா பா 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 மாக்கர். என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல மக்களே. இந்த வாரம் கேள்வி கேட்பாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு சுத்தமாக கிடையாது. கேள்வி கேட்டாங்கன்னா பார்க்கலாம். ஏன்னா வார வாரம் வந்து நடக்கிற விஷயங்கள் வேறு வேறு. எப்படி வந்து நீங்கள் பெஸ்ட் பெர்ஃபார்மராக செலக்ட் பண்ணீங்கன்ற கேள்வியிலிருந்து முதல் வாரத்தில் கேட்கப்படலை. திருட்டு பிரியாணி பற்றி போன வாரம் பேசப்படலை. உங்க பண்ணுற எந்த எச்சத்தனமான செயல்கள் பற்றி இது வரைக்கும் பேசப்படலை. இன்றைக்கி அது பேசப்படுமா? வாய்ப்பில்லை ராஜா. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.